நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். அவிர்பலி போட்ட மாதிரி கூட தெரியல. அது உண்மையிலே என்னன்னா நவதானியங்கள் எல்லாம் போட வேண்டும். அது கூட போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இப்ப இப்படி இவர்கள் அந்த நெருப்பு வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது வேறு எங்கேயோ யாகசாலையில ஒரு முக்கிலையா இல்ல யாகசாலைக்கே வெளியேயான்னு தெரியல, ஒரு மேடை போட்டு பல ஓதுவார்களை உட்கார வச்சு அவர்களுக்கு மாலை மரியாதை எல்லாம் செஞ்சு, உண்மையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஊர்வலம் எல்லாம் யானையை மேல ஏற்றி அந்த ஊர்வலம் எல்லாம் வந்தாங்க. அதெல்லாம் நல்லதுதான், மகிழ்ச்சி தான், பாராட்டத்தக்கது. இது திருச்செந்தூர்ல தான் நடந்தது. ஆனா முதன்மை என்ன, ஊர்வலம் பாராட்டுகள் எல்லாம் உலகியல் நிகழ்ச்சிகள். அறநிலை நிகழ்ச்சிகள் என்ன செய்யணும், இவங்களை யாக கொண்ட முன்னால உட்கார வச்சிருக்கணும். அப்படி உட்காராம ஒரு ஓரத்துல யாக குண்டத்துக்கு யாகசாலைக்குள்ளையா அது வெளியான்னு எனக்கு தெரியல, அங்க வெளியில மேடை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பக்கவாத்தியங்கள்லாம் கொடுத்துட்டாங்க, ஒலி வாங்கிங்கிறத மைக்கையும் கொடுத்துட்டாங்க. அவங்க எங்க இருந்தோ ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க யாகம் எங்கேயோ நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு பெயர் வந்து யாகத்தில் ஓதுவது அல்ல.